இந்த வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்துல இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
சன் டிவில வர திங்கள்ல இருந்து எதிர்நீச்சல் டூ serial ஒளிபரப்பாக இருக்கு. இந்த சீரியல்ல விஜய் டிவில ஒளிபரப்பாகிட்டு வர சிறகடிக்க ஆசை சீரியல்ல நடிக்கிற நடிகையும் நடிக்க இருக்கிறதா தகவல்கள் இப்போ வெளியாகிட்டு வருது. பெரிய எதிர்பார்ப்புகளுக்கு மத்தியில எதிர்நீச்சல் டூ serial வர திங்கட்கிழமையில இருந்து இரவு ஒன்பது முப்பது மணிக்கு ஒளிபரப்பாக இருக்கு. அதே போல இந்த சீரியலை இயக்குனர் திருசெல்வம் தான் இயக்குறாரு. முதல் பாகத்தை இயக்குனர் திருசெல்வம் ரெண்டாவது பாகம் வர்றதுக்கு வாய்ப்பே இல்ல, வேற கோணத்துல கதை வரும் அப்படின்னு எதிர்நீச்சல் serial முடிவடைஞ்ச நேரத்துல சொல்லியிருந்தாரு. ஆனா இப்போ திரும்பவும் எதிர்நீச்சல் சீரியலோட முடிவுல இருந்தே ரெண்டாம் பாகம் தொடங்க இருக்கு. அதே நேரத்துல முதல் சீசன்ல நடிச்ச ஒரு சில நடிகர்கள் ரெண்டாவது சீசன்லயும் தொடர்றாங்க. ஒரு சிலர் மட்டும் சீரியல்ல இருந்து விலகி இருக்காங்க. அதுல கதாநாயகியா நடிச்ச மதுமிதா சீ அதுல கதாநாயகியா நடிச்ச மதுமிதா சீரியல்ல இருந்து விலகி இருக்காங்க. ஜனனி கேரக்டர்ல விஜே பார்வதி நடிக்கிறாங்க. விஜே பார்வதி ஏற்கனவே ஜீ தமிழ்ல ஒளிபரப்பான சீரியல்ல ஹீரோயினா நடிச்சிருக்காங்க. தேவயானிக்கு மருமகளா நடிச்ச பார்வதி இப்போ இந்த சீரியல்ல ஜனனியா நடிக்கிறாங்க. இது ஒரு பக்கம் இருந்தாலும் ஆதி குணசேகரனா திரும்பவும் அதே வேல ராமமூர்த்தி தான் தொடர்றதா தெரியுது. ஏற்கனவே மாரிமுத்து நடிச்சிட்டு வந்த கேரக்டர்ல வேல ராமமூர்த்தி நடிக்கிறது குறித்து அதிகமான விமர்சனங்கள் எழுந்து வந்திருந்தது. ஆனாலும் இயக்குனர் வேல ராமமூர்த்தி தான் இந்த சீரியலுக்கு சரியா இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. அதனாலேயே அவர் ரெண்டாவது பாகத்திலையும் தொடர்றாரு போல. அது மட்டும் இல்லாம முதல் பாகத்துல வீட்டுக்குள்ள எதிர்நீச்சல் அடிச்ச குணசேகரன் வீட்டு பெண்கள் இப்போ வெளி உலகத்துல எதிர்நீச்சல் அடிக்கிற மாதிரி கதை பயணிச்சுட்டு போகுது. அதே போல எதிர்நீச்சல் சீரியல்ல ரோகிணியா நடிக்கிற சல்மா அருண் எதிர்நீச்சல் சீரியல்ல நடிக்கிறதா தகவல்கள் வெளியாகி இருக்கு. சல்மா அருண் ஏற்கனவே ஜீ தமிழ்ல ஒளிபரப்பான அமுதாவும் அன்னலட்சுமியும் சீரியல்ல வில்லியா நடிச்சிருக்காங்க. அதை தொடர்ந்து தான் அவங்களுக்கு சிறகடிக்க ஆசை சீரியல்ல வில்லி கேரக்டர் கொடுக்கப்பட்டிருக்கு. இந்த நிலையில இவங்க எதிர்நீச்சல் சீரியல்லையும் வில்லியா நடிக்க போறாங்களா இல்ல பாசிட்டிவ் கேரக்டர்ல வர போறாங்களா அப்படின்றது பெரும் கேள்வியா இருந்துட்டு வருது. ஆனா தற்பொழுது வந்த ப்ரோமோக்கள்ல சல்மா காட்டப்படல. அதே நேரத்துல சல்மா இந்த சீரியல்ல எந்த மேக்கப்பும் இல்லாம புடவையில எளிமையா இருக்கிற மாதிரி போட்டோக்கள்லாம் இப்போ வெளியாகி இருக்கு. இதனால இவங்களுடைய கேரக்டர் என்னவா இருக்கும் அப்படின்றது பெரிய எதிர்பார்ப்பா இருந்துட்டு வருது. சரி, இந்த வீடியோ பத்தின உங்களோட கருத்துக்களை கீழே கமெண்ட் பாக்ஸ்ல போஸ்ட் பண்ணுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம Dippi Kaapi சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.